படித்து பார்த்தால் அதுவே பெரும் ஆயுதம், அதுதான் புத்தகம். அப்படிப்பட்ட ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நான் உங்கள் தொகுப்பாளர் சக்தி பிரியா. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அதை இன்னும் சிறப்பாக மாற்றியுள்ள நமது சிறப்பு விருந்தினர்கள் எழுத்தாளர் லதா அவர்களையும், எழுத்தாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளைஞர் அணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் அவர்களையும், நடிகர் மற்றும் இயக்குனர் போஸ் வெங்கட் அவர்களையும், ஓவியர் அமுதன் பச்சைமுத்து அவர்களையும் மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன். ஒரு கைத்தட்டல் கொடுத்தரலாம் நம்ம சிறப்பு விருந்தினர்களுக்காக. அதையும் தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய வாசகர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் மற்றும் சாதியின் வன்கொடுமைகளை எதிர்க்கக்கூடியவர்கள் என அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒரு சாதாரண விழா அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்ம எல்லாருமே சாதியுடைய வன்கொடுமைகளை தொடர்ந்து நியூஸ்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை எதிர்த்து நம்ம போராடக்கூடிய ஒரு விஷயத்த, ஒரு எழுத்தை வந்து இன்னைக்கு ஒரு எழுத்தாளர் அதை வந்து ஒரு எழுத்துக்களா பதிவு செஞ்சு அதையே ஒரு புத்தகமா வந்து வெளியிடுறாரு. அதுதான் நீலத்தாவணி. அந்த ஒரு நீலத்தாவணி புத்தகத்தை எழுத்தாளர் லதா அவர்கள் இப்போது நமக்காக வெளியிடுவார். மேம் பிளீஸ், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் எழுத்தாளர் லதா அவர்களுக்கு. ஒரு பெரிய கைத்தட்டலோட நீலத்தாவணி புத்தகத்தை இப்போது நம்ம வெளியிடலாம். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் அழைக்கிறேன். ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இப்போது சிறப்பு விருந்தினர்கள் மற்றவர்கள் அதை எழுத்தாளர் லதாவிடமிருந்து நீலத்தாவணி புத்தகத்தை பெற்றுக் கொள்வார்கள். முதலில் நடிகர் மற்றும் இயக்குனர் போஸ் வெங்கட் அவர்கள் நீலத்தாவணி புத்தகத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். நன்றி நன்றி. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளைஞர் அணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் இப்போது எழுத்தாளர் லதாவிடமிருந்து நீலத்தாவணி புத்தகத்தை பெற்றுக் கொள்வார்கள். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே, ஒரு புத்தக வெளியீட்டு விழா தானே இன்று. அடுத்ததாக ஓவியன் அமுதன் பச்சைமுத்து அவர்கள் இப்போது எழுத்தாளர் லதாவிடமிருந்து நீலத்தாவணி புத்தகத்தை பெற்றுக் கொள்வார்கள்.
நன்றி. அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருமே இந்த புத்தகத்தை பத்தி பேசிட்டாங்க. ஆனா கண்டிப்பா எழுத்தாளர் பேசியே ஆகணும். சோ எழுத்தாளர் மணி வாசுகி அவர்களை மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன்.
ஜெய்பீம். எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வாசகர்களாக வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும், சாதிய எதிர்ப்பாளர்களுக்கும், முற்போக்கு சிந்தனையாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமாக மேடையில் பேசி பழக்கம் இல்லை, அதனால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க தவறுகள் இருந்தால். என்னோடய பேர் மணி, மணி வாசுகி. நான் வந்து ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரி. முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தேன். சினிமாவில் சென்னைக்கு வரணும்னு நம்ம யாரை பார்த்து வந்தோமோ, இங்கே வந்திருக்க எல்லாருமே தெரியும். நம்ம அண்ணன் பா ரஞ்சித்தை பார்த்து தான் நம்ம சினிமாவுக்குள்ளே உள்ளே வர ஆசைப்பட்டோம். அதே மாதிரி தான் உள்ளே வர ஆசைப்பட்டேன். வந்து 2019 காலகட்டத்தில் சென்னை வந்தேன். வந்துட்டு அப்படியே ரஞ்சித் அண்ணன்ட்ட தான் சேரணும், அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு அவர் பின்னாடியே அப்படியே தொடர ஆரம்பித்தேன். போகிற இடங்கள்லாம் எல்லா நிகழ்வுகள், கூட்டங்கள், கூகை, அவரோட ஆஃபீஸு, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இப்படி பின்னாடியே போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் அவரோட ஆஃபீஸ் அட்ரஸ் தெரிஞ்சு எக்மோருக்கு போயிருந்தேன். எக்மோர் போயிட்டு இந்த மாதிரி அப்போதைக்கு சார்பட்டா படம் ஷூட் டைமு. அப்போதைக்கு நான் போயிருந்தபோது ஒரு அசிஸ்டண்ட்டாக வாய்ப்பு தரணும் அப்படின்னா அங்கே ஆஃபீஸ்க்கு போனேன். போனோடனே நல்ல மரியாதை. போனோடனே உட்காருங்க, வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுங்க, தண்ணிலாம் கொடுத்தாங்க. உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு அண்ணனை பார்க்கணும் அப்படின்னா, இல்லை அண்ணன் வருவார், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அண்ணன் வர லேட் ஆகுமா, நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லுங்கள், நான் அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னாங்க. இல்லை அசிஸ்டண்ட்டாக சேரணும் அண்ணன்கிட்ட, அதான் சரி இப்போ ஷூட் வேறு போயிட்டுருக்கு, நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டு தான் அசிஸ்டண்ட்டாக எடுப்பாங்க, அதனால் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் அப்படியே வெளியே வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சரி இன்னைக்கு எப்படியாவது அண்ணனை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு வெளியே போகலான்ட்டு வெயிட் பண்ணேன். அப்போதைக்கு அண்ணனோட கார் வந்துருச்சு. பார்த்துட்டேன். பார்த்த உடனே வெளியே நின்றுக்கிட்டு இருந்தேன். வெளியே நின்றுக்கிட்டு வேணும்னே நிழல் இருந்துச்சு அந்த இடத்துல, வேணும்னே நான் வெயிலே நின்றுக்கிட்டு இருந்தேன். சரி நம்மளை பார்த்துட்டு யாராவது கூப்பிடட்டும், தம்பி யாரோ நிற்கிறான் வெயிலே நின்றுட்டு இருக்கான் ரொம்ப நேரம் கூப்பிடன்ட்டு அப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே உள்ளே போனேன். உள்ளே அண்ணன் உட்காந்துருந்தாங்க. திரும்ப நான் உட்காந்துருந்த போது சுற்றி எங்கே பார்த்தாலும் புத்தகங்கள் தான் இருக்கும். சரி அண்ணன் வேறு நம்மளை சிசிடிவி இருக்கும், எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு வேணும்னே ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிற மாதிரி வாசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு திரும்ப சொன்னாங்க, நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணிக்கலாம், அடுத்தடுத்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு கான்டாக்ட் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு தொடர்ந்து சினிமாவில் எப்படியாவது உள்ளே போகணும், அண்ணன்ட்ட சேரணும், ரஞ்சித் அண்ணன்ட்ட சேரணும், ரஞ்சித் அண்ணன்ட்ட சேரணுன்ட்டு தான் என்னோடய விருப்பம். சென்னையில் புதுசாக அப்போதைக்கு எந்த இடமும் அறிமுகம் கிடையாது. கூகுள் மேப் பார்த்து தான் அங்கங்கே கூகை வர்றது, எக்மோர் போகிறது, நீலம் பப்ளிகேஷன் போகிறது, இப்படி ஒவ்வொரு இடமா போயிட்டுருப்பேன். அதிக நண்பர்கள் கான்டாக்டும் இல்லை. அதுக்கப்புறமா தோழர் அம்பேத்கர் கிட்டு, அண்ணனுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அம்பேத்கர் கிட்டு அவர் கான்டாக்ட் கிடச்சிது. அவர் மூலியமாக யாத்திசை அப்படின்ற ஒரு படத்தில் உதவி இயக்குனராக சேர்ந்தேன். யாத்திசை படம் முடிச்சுட்டு இப்போ அடுத்தடுத்து இப்போ ஐபிஎல்னு ஒரு படம், அதில் அசிஸ்டன்ட் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கு இடைய காலகட்டங்களில் நிறையா வாசிப்புகள், நிறையா இலக்கிய கூட்டங்கள், நிறையா கூகை, இந்த மாதிரியான இடத்துக்கு வந்து நிறையா வாசிக்கிறது அப்படின்னு என்னோடய பயணம் அப்படியே தொடர ஆரம்பிச்சது. இந்த புத்தகம் போட்டுட்டு இதை என்ன பண்ணலாம், யார் யாரை சிறப்பு விருந்தினராக கூப்பிடலாம் அப்படின்னு ரூமில் உட்காந்து நாங்கள் பசங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போதைக்கு நண்பர் கதிர் சிவாஜி தான் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இந்த புத்தகத்துக்கு ஆரம்பத்திலேருந்து இறுதி வரையும் கதிர் சிவாஜி, அம்பேத்கர் கிட்டு, பருதி இவங்கெல்லாம் ஆரம்பத்திலேருந்தே இந்த இது பண்ணலாம், இவங்க இவங்களை கூப்பிடலாம், இவங்கள்ட்ட அணிந்துரை வாங்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் முத முதலாக நான் சங்கத்தமிழ் அண்ணா வீட்டுக்கு போயிருந்தேன். போயிருந்தபோது அண்ணன் அம்பேத்கர் கிட்ட தான் கூட்டிகிட்டு போயிருந்தார். போயிட்டு அங்கே அண்ணா உட்காந்துருந்தாங்க. அந்த வாங்க தம்பி உட்காருங்க அப்படின்னாங்க. போயிட்டு அண்ணனோட உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு என்னோடய புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்துட்டு வாச்சிட்டு, தம்பி பயங்கரமாக இருக்கேடா, பயமாக இருக்கே, அட்டப்படமே பயமாக இருக்குன்னு அண்ணனோட சொன்ன வார்த்தையே எனக்கு ஐயோ அவர் எதுவும் அடிச்சு போடுவாரா அப்படின்றாரு, அந்த மாதிரி ஒரு ஆக்கிரத்தை சொன்னார். ஏன்டா அப்படி பண்ண அந்த மாதிரி கேள்வியில் தோணையில் இருந்துச்சு. கேட்டுட்டு எந்த ஊர் அப்படின்னாரு. புதுக்கோட்டை. புதுக்கோட்டையா, உங்கள் ஊர் கலவர பூமியாச்சே அப்படின்னாரு. அதாவது இப்போ இந்த வடகாடு சம்பவத்துக்கு முன்னாடியே சொன்னது அந்த சம்பவம். அண்ணன் சொல்லலைன்னா 2 நாள்ல அந்த வடகாடு சம்பவம் நடந்துருச்சு. உங்கள் ஊர் கலவர பூமியாச்சே, பயங்கரமான ஊராச்சே அப்படின்னு அண்ணன் சொன்னது. அதுக்கப்புறம் நிகழ்ச்சிக்கு வரதா அண்ணன் ஒப்புக்கொண்டாரு. அப்போதைக்கு அண்ணனோட புத்தம் பழகு அப்படின்ற ஒரு புத்தகத்தை எனக்கு பரிசாக கொடுத்தாங்க. அதனால தான் நான் அண்ணனை வந்து பேரை வந்து எழுத்தாளர், அண்ணனோட புத்தகம் எழுதியிருக்காரு, எழுத்தாளர்னு முத முதல்ல போடுவோம் அப்படின்னு போட்டிருந்தேன். தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. புத்தம் பழகுன்ற புத்தகம் இருந்து அடுத்து நான் தோழர் லதா அவர்களை வந்து நான் அதுக்கு முன்னாடியே 2-3 கூட்டங்களை சந்திச்சிருக்கோம். அப்போது கனவுகள் மெய்ப்படுன்ற ஒரு புத்தகம் லான்ச்சில் தான் அவங்கள்ட்ட நெருங்கி போய் பேசினேன், பழகுனேன். அப்புறம் கதிர் சிவாஜிக்கிட்ட இந்த மாதிரி சொன்னேன். அது மாதிரி அப்புறம் லதா மேடம் கூப்பிடணும் அப்படின்னா அப்புறம் அவங்களும் இன்வைட் பண்ணோம். அவங்களும் கண்டிப்பாக வரணும்னு தோணிட்டாங்க. அடுத்து சார் போஸ் வெங்கட் சார், நான் இப்போ அங்கே ஒரு என்னோட படம், நான் இப்போ அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுற படத்தில் சார் நடிச்சிட்டு இருக்காரு. அதில் சார் நல்ல பழக்கம், நம்ம நல்லா பேசுவார்.
சரி நம்ம ஊருக்காரு, தீவிர ஒரு அவரோட சார் படமாக இருக்கட்டும், கன்னிமான படமாக இருக்கட்டும், ஒரு சாதிய எதிர்ப்பை பற்றி பேசுகிற படம், அவரையும் இன்வைட் பண்ணுவோம் அப்படின்னு அவரையும் இன்வைட் பண்ணேன். சார் வந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கும் அவருக்கு thanks சொல்ல மறந்தாச்சு, போயிட்டாங்க. அடுத்ததாக நம்ம அண்ணன் அமுதன் பச்சைமுத்து, அவர் வந்து எனக்கு இந்த பப்ளிகேஷன் சார்பாக தான் நான் அந்த மாதிரி ஓவியம் வரையணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்லியிருந்தபோது பப்ளிகேஷனோட ஆசிரியர் தோழர் நல்லூர் நான் வந்து சின்ன அமுதன் நான் கான்டாக்ட் கொடுத்தாங்க. கான்டாக்ட் கொடுத்து நான் அந்த மாதிரி பேசினேன். பேசினோடனே இந்த மாதிரி ஏன்னா நான் யாத்திசையோட எனக்கு அறிமுகம் இருக்காதுன்னு யாத்திசை பேரை சொல்லி யாத்திசையோட அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படின்னா, யாத்திசை தெரியுமே தம்பி, உங்களை நல்லா தெரியும், யாத்திசைனா என்னையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே அப்படின்னாரு. தெரியலையேண்ணா, அப்புறம் மன்னிச்சுக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தால் அப்புறம் என்னோடய கவிதை தொகுப்புக்கு ஒரு நானாக ஒரு பென்சிலில் இந்த மாதிரி ஒரு தலை இல்லாத ஒரு பெண்ணுனா, நீல கலர் தாவணி போட்டுக்கணும், நீல கலர் வளையல் போட்டுக்கணும், ஃபுல்லாக ரத்தமாக இருக்கணும், அதே பின்னாடி ஒரு ஆடு வெட்டப்பட்ட தலை, அதாவது கோயிலில் பலி கொடுத்துருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு தலையோட இருக்கணும் அப்படின்னு அட்டைப்படத்தை சொன்னேன். சொல்லிட்டு ஒரு நான் அப்போதைக்கு ஆஃபீஸில் இருந்தேன். என்னோடய அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இந்த அவர்கிட்ட நான் வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன். சொல்லி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் பார்த்து பார்க்குறேன், அட்டைப்படம் வந்துருச்சு எனக்கு. அண்ணா வரைஞ்சிட்டு நான் பார்த்துட்டு, அண்ணா இப்போ சொல்லி விட்ட 10 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே வரைஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் தம்பி, இதெல்லாம் என்ன இருக்குது, இதில் ஏதாவது கரெக்ஷன் சொல்லணுமா அப்படின்னாரு. கரெக்ஷன்லாம் எதுவுமே இல்லைண்ணா, எல்லாம் உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே இருக்குது. கொஞ்சம் பிளட்டு கம்மியாக போட்டிருந்தாரு, அண்ணனுக்கு சிகப்பு பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தாரு, அதனால பிளட்டு கம்மியாக போட்டிருந்தாரு. நான் தான் பிளட்டு அதிகமாக போடுங்கண்ணா அப்படின்ட்டு ரத்தத்தை அள்ளி தெளிச்சாச்சு. அப்படி உருவானதான் அந்த கவிதை தொகுப்பு. இதுக்கு உருவானதுக்கு காரணம் வந்து நிறையா பின்புலங்கள் இருக்குது. பின்புலம்னு சொல்லணும்னா என்னோட சொந்த ஊர், என்னுடைய மக்கள், நான் வாழ்ந்த வாழ்விடம், இதெல்லாம் தான் என்னை வந்து இந்த ஒரு கவிதையாக இந்த சாதிய கொடுமைகள்லாம் நான் அனுபவிச்சதெல்லாம் பார்த்துட்டு சரி எழுதுவோம். சிறு வயசுலேருந்தே நான் பள்ளி படிக்க ஸ்கூல் படித்த காலகட்டத்திலேருந்தே நான் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இயங்கிட்டு வர்ற ஆள். அண்ணன் திருமாவளவனோட பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், எழுதுகிற எழுத்தாக இருக்கட்டும், போடுற காணொலியாக இருக்கட்டும், அனைத்தையும் தொடராமல் பார்த்துக்கிட்டு கட்சியில் ஒரு உறுப்பினராக தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருந்தேன். அதனோட நோக்கம் தான் இப்போ திரும்ப திருமாவளவனை தாண்டி, அண்ணன் பாரஞ்சித்தை தாண்டி, மாரி செல்வராஜை தாண்டி இப்போ இங்கேருந்து சினிமாவிலே வந்து புரட்சியாளர்கள் வாரிசாக நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று நின்றுட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் வந்து இப்போ நம்ம போஸ் வெங்கட் சார் சொன்னார், நம்ம படிச்சுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நன்றி வந்து மாஸ்டர் பாய்ஸ் கிரிக்கெட் கிளப்னு போட்டிருக்கான், நானும் ஒரு கிரிக்கெட் பிளேயரு அப்படின்னு அண்ணா சொல்லிக்கிட்டு சார் சொல்லிக்கிட்டு இருந்தார். கிரிக்கெட் சொல்லும்போது தான் எனக்கு வந்து நிறையா கிரிக்கெட்லாம் நிறையா வழி தந்திருக்கு. எங்கள் ஊர் இளைஞர்களுக்கும் சரி எல்லாருக்குமே. ஒரு சம்பவம் உண்டு.
கிரிக்கெட் விளையாட போயிருந்தோம் பக்கத்து ஊரில். பக்கத்து ஊருக்கு விளையாட போயிட்டு அது வந்து ப்ரைஸு, ஜெயிச்சா ப்ரைஸு. அந்த மேட்சும்போது அங்கிட்டு அந்த ஆதிக்க சாதி சார்ந்த டீமுக்கும் எங்களுக்கும் தான் மேட்ச் நடக்குது. அப்போது இங்கே வந்திருக்காங்க எங்கள் ஊரில் சேர்ந்த அண்ணன் ராகவன், கார்த்திலாம் வந்திருக்காங்க. இந்த ராகவன் தான் பேட் பிடிச்சிட்டு இருக்காரு. பேட் பிடிச்சிருக்கும்போது அந்த ஆப்போசிட் சைடில் பந்து போடுறவன் சாதி பேரை சொல்லியே பந்தை வீசுகிறான். அடிச்சு பாடுறா பரப்பையிலன்னு சொல்லி பந்தை வீசுகிறான். அது சொல்லும்போது இவர் பேட்டை தூக்கி வீசி சண்டை வந்தால் அடித்து ரத்தம், அவங்க அந்த இவங்க ஃபுல்லாக அடித்து அவ்வளோ பெரிய சண்டை நடந்துச்சு. அதுலேருந்தே என்னை வந்து நான் வீட்டில் நல்லா கிரிக்கெட் விளாடுவேன். நல்லா கிரிக்கெட் விளாடும்போது எங்கள் வீட்டில் வந்து என்னை அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா விளாட்ற, அதனால் இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வரும், போக வேண்டாம் போக வேண்டாம்னு எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாமல் தெரியாமல் நைட் மேட்ச்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் நைட்டு விட்டுட்டு விளையாந்துருவேன். விடிஞ்சால் எனக்கு 12th physics exam. அந்த ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அன்றைக்கி நைட்டு கூட நான் போய் மலையூர்னு பக்கத்து ஊரில் போய் கிரிக்கெட் மேட்ச் விளாண்டு தான் காலைல ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எழுத போனேன். அந்த மாதிரி கிரிக்கெட் வந்து எனக்கு நிறையா வழி. போன எல்லா ஊர்லேயும் இப்போ 4 டீம், மொத்தமாக 20-25 டீம் வரும். அந்த 20-25 டீம் வரும்போது அந்த எந்த சாதிக்காரன் நடத்துகிறானோ அந்த சாதிக்காரன் முடிவு எடுத்துருவான். ப்ரைஸ் வாங்க போகிறது நம்ம சாதியை சேர்ந்த அந்த 4 டீமாக தான் இருக்கணும், மற்ற எந்த டீமாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வெளியேற்ற பார்ப்போம் அப்படின்னு. அந்த கிரிக்கெட் வந்து எனக்கு வந்து உயிராக இருந்தாலுமே அதோட சாதி அந்த மனநிலை, அங்கே நடக்கிற அந்த வேறுபாடெல்லாம் ரொம்ப வலி இருந்துமே அதனால தான் இந்த மாஸ்டர் பாய்ஸ் கிரிக்கெட் கிளப்பை வந்து நான் வந்து மிக்க நன்றி சொன்னேன். அதுக்கடுத்து நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு படித்த டிகிரி முடித்தவர். எங்கள் அப்பா அந்த காலத்துலேயே டிகிரி முடித்தவங்க. முடிச்சுட்டு வேலை எதுவும் இல்லாமல் அப்பா வந்து கிளர்க்கு தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்த சூழலில் எங்கள் அம்மா வந்து பக்கத்தில் ஒரு அந்த சாதியை சேர்ந்த ஒரு இடம், அந்த இடத்துல போயிட்டு விறகு பொறுக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு 2000 காலகட்டத்தில், 2002 2003 அந்த டைமில் எங்கள் அம்மா வந்து விறகு பொறுக்கிட்டு வந்துட்டாங்க. விறகு பொறுக்கிட்டு வந்தவங்கள அந்த ஆண்டை சேர்ந்தவங்க அங்கேருந்தே பின்னாடியே வந்து எங்கள் அம்மாவை அவ்வளோ திட்டு திட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாவை போட்டு, எங்கள் அப்பாவை தூக்கி போட்டு ரோட்டில் போட்டு அடிக்கிறாரு. மெயின் பைபாஸு ரோடு, அந்த இடம் எங்கள் தலித் சமுதாயம் மட்டுமா இருக்கிற இடம். எங்கள் அப்பாவை போட்டு அடிக்கிறாரு. யாரும் ஒரு ஆள் வந்து கேட்கல ஏன் அடிக்கிற அப்படின்ட்டு. காரணம் ஒரு பயம், அவன் மேலே, அவன் ஒரு அந்த சாதிக்காரால அவன் ஏற்று கேட்கிறோம் அப்படின்னு எங்கள் அப்பாவை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவர் கொண்டு வந்த சைக்கிளை எங்கள் அப்பா அடிச்சு கீழே விழுந்துட்டாரு. அவர் கொண்டு வந்த சைக்கிளை தூக்கி எங்கள் அப்பா மேலே தூக்கி போடுறான். நான் அப்போ வந்து ஒரு 1வது 2வது தான் படிச்சிருந்தேன். எனக்கு வந்து 4 அக்கா, எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க. எங்கள் அக்காலாம் அழுதுகிட்டு நிற்கிறாங்க, எங்கள் அம்மா அழுகுறாங்க.
எனக்கு வந்து நானும் அழுது தான் நிற்கிறேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் சரி ஒருத்தர் அடிக்கிறாரே, யாராவது வந்து தேக்குவோம். ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கள் சொந்தக்காரங்க தான் இருக்காங்க, அண்ணன் தம்பி பங்காளி சித்தப்பன் எல்லாம் தான் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து தேக்கலை. அது வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சுது. இவங்க தேக்காததுக்கு காரணம் என்ன? ஒரு பயம், ஒரு வலி, எதிர்ப்பு தானே. இதெல்லாம் ஏன் அப்படி உங்களுக்குலாம் வந்துச்சு? இந்த சாதி எப்படி இவங்க ஒரு பக்கத்தில் ஒரு மனுஷன் அடிபடுறான், நம்ம சொந்தக்காரன் அடிபடுறான், உங்களால் தேக்க முடியலையே அப்படின்ற வேதனை. இந்த வேதனை வந்து இதே இப்போதைக்கு நடக்காது. 2000 நடந்த சம்பவம் 2003, 2002, 2004 விடுதலை சிறுத்தைகள்ன்ற போர்டை எங்கள் ஊரில் ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இன்னைய வரைக்கும் எங்கள் தலித் குடியிருப்புக்குள்ள வந்து யாரையும் ஒரு தடவை அடிக்க முடியாது, பண்ண முடியாது. அதுக்கு காரணம் வந்து எங்களோட விடுதலை சிறுத்தைகள்ன்ற தீத்தனிப்பட்டில் இயங்குற அந்த அமைப்பு தான். அது இருக்கவும் தான் அவங்களுக்குள்ள ஒரு பயம், இவங்களை அடித்தோம்னா எதிர்த்தோம்னா கேள்வி கேட்கறதுக்கு விசிகான்ற ஒரு அமைப்பு வருது அப்படின்ட்டு. இன்னைய வரைக்கும் நம்ம ஊரில் அந்த திருமாவளவன் பேரை வச்சு தான் எல்லா விழாவும் நடத்துறது பண்ணுறது. அதே மாதிரி திருமாவளவன் வந்ததுக்கு அப்புறம் அனைத்து நிகழ்வுகளுக்கு அப்புறம் திருமாவளவன் ஒரு சைடில் இந்த கட்டவுட் பேனர் கல்யாண காதலி விழாவுக்கு ஒரு சைடில் திருமாவளவன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் இருப்பார், இந்த சைடில் புரட்சி இயக்குனர் ரஞ்சித்தன் இருப்பார், இடையில அம்பேத்கர், புத்தர், பெரியார், இவங்களை வச்சு தான் எங்களோட அரசியல் பணி எங்கள் கிராமத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் இந்த தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் நடக்கிற சம்பவம். புதுக்கோட்டையில் கேள்விப்பட்டிருங்க, வேங்கை வயல், வேங்கை வயலை தாண்டி இப்போ வடகாடு, இதையெல்லாம் அடுத்தடுத்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம், ஏன் இந்த இது நகர்ப்பு இன்னும் நகராமல் நம்ம பின்னால் அதுக்குள்ளேயே சுற்றுறோம், இந்த நூலுக்கான நோக்கம் என்ன, இந்த அரங்கு அந்த கூகைக்கான நோக்கம் என்ன, இந்த நீலத்துக்கான நோக்கம் என்ன, விடுதலை சிறுத்தைகள் நோக்கம் என்ன, பாபா சாஹேப் அம்பேத்கர் நோக்கம் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து வெறும் வாய் வார்த்தைகளையும் வெறும் எழுத்து மூலமாகவும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான் நம்ம எல்லாம் வந்து கூடியிருக்கோம். இந்த மாற்றத்தை வந்து அனைவருமே விரும்பணும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு பக்கெட்டு ஒரு கையில பிடிச்சி நம்ம எல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு, அந்த சைடு ஆப்போசிட்லேயும் அதற்கு வலுவான பார்ட்டிகள் இருக்காங்க, அவங்களும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இழுத்துக்கிட்டே இருப்போம்? நம்ம இழுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளோட உடம்புல ரத்தம், சதை, நாடி நரம்பு எல்லாம் இழுத்து போகிற வரைக்கும் இந்த சாதியத்துக்கு எதிராக நம்ம கையில பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்போம். அப்படி நான் வந்து இந்த கவிதைகள் எழுதுறதுக்கு காரணம் என்னன்னா, போன வருடம் அண்ணன் விடுதலை சிகப்பியோட கவிதை தொகுப்பு இங்கே ரிலீஸ் ஆனிச்சு கூகையில். அப்போ வந்திருந்த போது என்னுடைய தாட்டு, என்னுடைய இது எல்லாமே அண்ணன் அவர் பேசுறது எல்லாம் எனக்கு நான் பேசுகிற மாதிரியே இருக்கு, என்ன நம்மளோட வலி வேதனை எல்லாம் அப்படியே அவர் சொல்றாரு அப்படின்ட்டு அவரை வச்சு தான் சரி நம்ம அவர் எழுதுற மாதிரி நம்மள ஒரு கவிதை தொகுப்பு எழுதுவோம், சாதியை சார்ந்த நம்மளுக்கு இந்த இது முன்னாடி நான் ஆல்ரெடி ஒன்று ரெண்டு சிலதெல்லாம் எழுதி வச்சிருப்பேன், பேசியிருக்கேன், நம்மளும் எழுதுவோம்ட்டு எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்து அவரோட இதுக்கு நிகழ்வுக்கு ஒரு டைம் போயிட்டு பேசியிருந்தேன். அண்ணா உங்களோட கவிதை புத்தகம்லாம் வாசித்தேன், ரொம்ப நல்லா இருந்திருக்கு அப்படின்னு இந்த நிகழ்வு கூட அவரை கூப்பிட்டுருந்தேன். புத்தகத்தை அனுப்பி வந்துருங்க, உங்களோட கவிதை தொகுப்பு சாயல தான் நானும் கொஞ்சம் சாதியத்துக்கு எதிராக வச்சு எழுதியிருக்கேன், வாய்ப்பு இருந்தால் வந்துருங்கண்ணா அப்படின்னேன். சாரா தம்பி நான் ஷூட்டில் இருக்கேன், வர முடிஞ்சால் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். வர முடியாததுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த புத்தகம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்புறம் வந்து இதில் வந்து ஒரு கவிதை, நிறையா கவிதைகள் இருக்கும். அதில் வந்து தோழர் உமாசக்தி எனக்கு அணிந்துரை எழுதி கொடுத்தவங்க, வாழ்த்துறை எழுதி கொடுத்த பா மகாலட்சுமி, அடுத்து ஐயா தலைமை ஆசிரியர் தவப்புதல்வன் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு கவிதையை வந்து வாசிக்கலாம்னு இருக்கேன். இது வந்து வந்து இந்த வர்ணாசிரமம் இப்போ நிறைய நிறைய கவிதைகள் வாசிட்டாங்க. போஸ் வெங்கட் சாராக இருக்கட்டும், அண்ணன் சங்கத்தமிழன், தோழர் லதா அவர்களும் நிறையா கவிதைகள் வாசித்தாங்க. இதில் வந்து பெரிய வீட்டு சாவு அப்படின்னு ஒரு கவிதை. இது வந்து வர்ணாசிரம இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த வர்ணாசிரமத்துக்கு எதிராக ஒரு நிமிஷம். இந்த வர்ணாசிரம கோட்பாடுக்கு எதிராக வந்து அப்படியே தலைகீழாக புரட்டி போடுற மாதிரி தலைகீழாக ஒரு கவிதை எழுதியிருக்கேன். இது வந்து தலைப்பு பெரிய வீட்டு சாவு. ஒப்பாரி சத்தம் ஓங்கி ஒலிக்க, பன்னீரும் பத்தியும் மூக்கை துளைக்க, பிராமணன் வந்து பறையடித்து குழம்பி சுழன்று ஆட, சத்திரியன் வந்து மணி அடித்து சங்கு ஊத, வைசியன் வந்து பாடை கட்டி அலங்கரிக்க, சூத்திரன் வந்து பீடி சூட்டி வெடி வெடிக்க, உயர் சாதி பஞ்சமர் பிணம் காத்து கொண்டிருக்கிறது மேலத்தெருவில் அப்படின்ற ஒரு கவிதை. இது வந்து நம்ம வந்து இந்த பஞ்சமர், சத்திரியர், சூத்திரர் இது எல்லாத்துக்குமே நம்ம எதிரானவங்க தான். இதெல்லாம் இதுல உடன்பாடே யாருக்கும் கிடையாது. அவங்க சொல்றதை வச்சு அந்த வர்ணாசிரமத்தை அப்படியே தலைகீழாக எழுதி பார்ப்போம் அப்படின்னு எழுதுனதுதான். அடுத்ததா இந்த சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக நிறையா கவிதைகள் எழுதியிருந்தேன். அதாவது ஆணவ கொலைன்னா ஒரு பெண்ணை கொன்றுறாங்க. இப்போ நீலத்தாவணிலையுமே அதே தான் இருக்கும், ஒரு பெண்ணை கொன்றுறாங்க, அந்த மாதிரி தான் கவிதை. இதே ஒரு பெண் வந்து அவங்க அப்பா அம்மாவை கொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனையில ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அந்த கவிதைக்கு தலைப்பு வந்து அருமருந்தானது அரளி விதை. அநேகமாக இந்நேரம் அவள் கண்ணாடி முன்னின்று கன்னப்பருவை கிள்ளி அழகு பார்த்து கொண்டிருக்கலாம்.
கருங்கூந்தல் நிற மேனியில் கருவ முள்ளேறிய கைகளால் மஞ்சள் தேய்த்து குளித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை என் அரும்பு மீசை கொண்ட புகைப்படத்தை அழுக்கு படியா கணக்கு புத்தகத்தில் வைத்து மயிலிறகுடன் ரசித்துக் கொண்டிருக்கலாம். இல்லையேல் முந்தா நாள் நான் கொடுத்த வறுத்த மாட்டுக்கறி வத்தலை எண்ணி நாக்கில் எச்சில் ஊறிக்கொண்டிருக்கலாம். அல்லது என் காதலை சேர்த்து வையுங்கள் என அவள் ஆத்தா அப்பனின் காலில் 17வது முறையாக விழுந்து மன்றாடி கொண்டிருக்கலாம். இல்லையேல் பரச்சுண்ணி கேக்குதா உனக்கு என 18வது முறை வைத்த கொல்லி சூட்டில் சூடு தாங்காமல் துடித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை அவள் நகை நட்டு பணக்கட்டு எடுத்துக்கொண்டு பரத்தெரு நோக்கி படி தாண்டியிருக்கலாம். அதுவும் இல்லையே, நிச்சயமாக இல்லை. நேற்று அவள் கூறியது போல் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் அடுப்பங்கரையில் அரளி விதை அரைத்துக் கொண்டிருக்கலாம். இல்லவே இல்லை, நிச்சயமாக அரைத்துக் கொண்டிருப்பாள் ஆனந்தத்துடன் அப்படின்ற ஒரு கவிதை. இது வந்து அதாவது அரளி விதை அரைச்சு பெண்ணை கொண்டிருக்காங்க, சாதியத்துக்கு எதிராக வீட்டில் நடந்த பெண்ணை தான் பலி போட்டிருக்காங்க. அப்பா அம்மாவை அந்த பெண்ணு பலியிடுறதுக்காக எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு எழுதிருக்கேன். அடுத்தடுத்தா நிறைய கவிதைகள் இதை வாசிங்க. இது வந்து வாசிக்கிறதா இருக்கட்டும், நம்ம முதல்ல யோசிக்கணும். இந்த சாதியத்துக்கு எதிராக நம்ம எப்படி பயணிக்கணும், இதுக்காக நம்ம அடுத்தடுத்த நடவுகள் என்னென்ன செய்யணும், இது மாதிரியான பேச்சுக்களும் எழுத்துக்களும் சிந்தனைகளும் தான் நம்மளை வேற இடத்துக்கு கொண்டு செல்லும். நம்ம திரைப்படங்கள் மூலமாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் நம்மளை தொடர்ந்து நம்மளோட படைப்பை வந்து சாதியத்துக்கு எதிராகவும் அந்த நம்மளுக்கு எதிர்த்து நிற்கிற சமூகத்துக்காகவும் இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக நம்ம பண்ணிக்கிட்டே ஆகணும். வேற எதுவும் அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த இந்த கூகை நண்பர்களுக்கும், நான் சினிமாவுக்கு வர காரணமாக இருந்த புரட்சி இயக்குனர் அண்ணன் ப. ரஞ்சித் அவர்களுக்கும், எழுச்சி தமிழர் தோழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய் பீம்.
முதல்ல பேசும்போது நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் லதா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. என்னதான் வந்து நம்ம மத்த நியூஸ்ல பார்த்துட்டு எங்களுக்கு உங்களுடைய வலிகள் புரியுதுப்பா அப்படின்னு சொன்னாலும் அதை அனுபவிச்சவனாலதான் அந்த வலியை வந்து ரொம்ப தெளிவா சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில நம்மளுடைய எழுத்தாளர் மணி வாசுகி அவர்கள் அந்த உணர்ச்சியை ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. அவருக்காக ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம் நம்ம. நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க இது வந்து போய் சேருமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு. அதை நிறைய முறை நீங்க பயன்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா போய் சேரும், நானே சொல்றேன். கண்டிப்பா உங்க வழிகளும் சரி, இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நினைக்கிறதும் சரி, கண்டிப்பா மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த புத்தகம் வந்து அவங்க, நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு சாதாரண புத்தக வெளியீட்டு விழா இல்ல அப்படின்னு. இப்பயும் அதான் சொல்றேன், இது ஒரு சாதாரண புத்தக வெளியீட்டு விழா இல்ல. இந்த புத்தகத்தினால நிறைய மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும் சார். ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியுடைய முடிவுக்கு வந்துட்டோம்.
இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர்களை வந்து கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லி ஆகணும். அந்த வகையில நடிகர் மற்றும் இயக்குனர் போஸ் வெங்கட் அவர்களுக்கும், எழுத்தாளர் லதா அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளைஞரணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் அவர்களுக்கும் மற்றும் ஓவியர் அமுதன் பச்சைமுத்து அவர்களுக்கும் நமது கைத்தட்டல்கள் கொடுத்து ஒரு நன்றியை தெரிவிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்தை நமக்கு அமைத்து கொடுத்த கூகை நிர்வாகிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாம இத்தனை நேரம் எல்லாரும் பேசினதையும் கேட்டு இந்த புத்தகத்தை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு காலையிலேயே வந்த உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி. Thank you.